வணக்கம். சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகளுடன் இணைந்திருக்கும் நான் இராசரத்தினம் மதுர்சன். விரிவான செய்திகளுக்குள் செல்லும் முன்னர் முதலில் தலைப்புச் செய்திகள்.
கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட ஞானசார தேரருக்கு பிணை நீதிமன்றம் உத்தரவு. முள்ளிவாய்க்காலில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைந்தவர்களை கொன்றது சர்வதேச போர் விதியா? சபா குகதாஸ் கேள்வி. கிளிநொச்சியில் மின்சாரம் நீரின்றி இன்னலுறும் குடும்பங்கள். கட்டண வகுப்புகளில் பணியாற்றுவதற்கு முற்றாக தடை. அதிபர் ஆசிரியர்களுக்கு விடுக்கப்பட்ட எச்சரிக்கை. நுவரெலியாவில் அதிக பனிமூட்டம் சாரதிகள் மற்றும் மக்களுக்கு போலீசார் விடுத்துள்ள எச்சரிக்கை. இலங்கையின் தாயின் கொடூர செயல் 4 வயது குழந்தையை கிணற்றில் வீசி கொலை. குவைத்தில் பணிபுரிந்து இலங்கை திரும்பிய நண்பனை கடத்திய கும்பல். சட்டவிரோத மீன்பிடியால் கடல்வாழ் பாலூட்டிகளின் உயிருக்கு பாரிய அச்சுறுத்தல். இந்தியாவிலிருந்து இலங்கைக்கு தப்ப முயன்ற பெண் உள்ளிட்ட மூவர் கைது.
4 வருட கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்ட கலகொட அத்தே ஞானசார தேரரை பிணையில் விடுவிக்க மேன்முறையீட்டு நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது.
தலா 5 லட்சம் ரூபாய் வீதம் 2 சரீர பிணையில் தேரரை விடுவிக்குமாறு கோமகம நீதிவான் உதேஷ் ரணதுங்க உத்தரவிட்டார். எனினும் ஞானசார தேரருக்கு வெளிநாடு செல்ல தடை விதிப்பதாக நீதிபதி அறிவித்தார். 2016ஆம் ஆண்டு ஊடகவியலாளர் சந்திப்பின் போது இனங்களுக்கிடையில் வெறுப்புணர்வை ஏற்படுத்தும் வகையில் ஏற்படுத்தியதாக கூறப்படும் சம்பவம் தொடர்பில் கைது செய்யப்பட்ட ஞானசார தேரர் கைது செய்யப்பட்டு 7 வருட சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருந்தது. இதேவேளை அண்மையில் இலங்கையில் சிங்கள பௌத்த தேசியத்திற்காக கலகொட அத்தே ஞானசார தேரர் கடந்த காலங்களில் குரல் எழுப்பியதாகவும் அவரை பொது மன்னிப்பில் விடுதலை செய்ய வேண்டும் என பிரதான மதகுருக்கள் ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவிற்கு கடிதம் ஒன்றை அனுப்பியிருந்தமையும் குறிப்பிடத்தக்கது.
இறுதி யுத்தத்தின் போது முள்ளிவாய்க்காலில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை கொன்றது சர்வதேச போர் விதியா என வடக்கு மாகாண சபை உறுப்பினர் சபா குகதாஸ் கேள்வி எழுப்பியுள்ளார்.
முன்னாள் ராணுவ தளபதி சரத் பொன்சேகா அண்மையில் தென் மாகாணத்தில் நடைபெற்று மக்கள் சந்திப்பில் இறுதிப்போர் பற்றி உண்மைக்கு மாறான கருத்துக்களை முன்வைத்துள்ளார். சர்வதேச சட்ட விதிகளுக்கு அமைவாக தங்கள் ராணுவம் போரிட்டதாக கூறியுள்ளார். போர் நடைபெறும் போது சர்வதேச தொண்டு நிறுவனங்களை வலுக்கட்டாயமாக வெளியேற்றியதுடன் சர்வதேச சட்டங்களில் தடை செய்யப்பட்டு கொத்து குண்டுகளை வீசி அப்பாவி பொதுமக்களை கொன்றொழித்தமை, முல்லைத்தீவு சுதந்திரபுரத்திற்கு மக்களை செல்லுமாறு அறிவித்துவிட்டு வெள்ளை கொடியை பறக்கவிட்டு மரங்களுக்கு கீழ் கூடியிருந்த மக்களை விமான தாக்குதலில் கொன்றொழித்தமை, முள்ளிவாய்க்காலில் வெள்ளை கொடியுடன் சரணடைந்தவர்களை சுட்டு படுகொலை செய்தமை, சரணடைந்த சகோதரி இசைப்பிரியாவை பாலியல் துஷ்பிரயோகத்திற்கு உட்படுத்தி படுகொலை செய்தமை யாவும் சர்வதேச சட்ட விதிமுறையா? முன்னாள் மனித உரிமை பேரவை ஆணையாளர் நவநீதம் பிள்ளை அம்மையார் இறுதிப் போர்க்களத்தை பார்வையிட வருகின்றார் என்றதும், முள்ளிவாய்க்காலில் குவிந்து கிடந்து படுகொலை செய்யப்பட்டு பொதுமக்களின் எச்சங்கள் எவ்வாறு மாயமாக மறைந்தன என அக்கால பகுதியில் ஊடகங்களில் உண்மைகள் வெளிவந்ததாகவும் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார்.
கிளிநொச்சி மாவட்டத்தில் சிறுபோக நெற்செய்கைகளில் ஈடுபட்டுள்ள விவசாயிகளின் வங்கிக் கணக்குகளில் பணம் வைப்பு செய்யப்பட்டுள்ளது.
பசலை மானியத்திற்காக குறித்த பணம் வங்கியில் வைப்பு செய்யப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. கிளிநொச்சி மாவட்ட கமநல அபிவிருத்தி திணைக்கள பிரதி ஆணையாளர் ப. தேவரதன் இதனை தெரிவித்துள்ளார். இதுவரை 9091 விவசாயிகள் வங்கிக் கணக்குகளில் பசலை மானியத்திற்கான பணம் வைப்பிலிடப்பட்டுள்ளதாக அவர் மேலும் சுட்டிக்காட்டினார். ஏனையவர்களுக்கு கட்டம் கட்டமாக வங்கிக் கணக்குகளில் பணம் வைப்பிலிடப்படும் என்றும் அவர் தெரிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கது.
எதிர்வரும் ஜனாதிபதி தேர்தலுக்காக 2023ஆம் ஆண்டிற்கான மூன்றாம் இலக்க தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டத்தின் கீழ் அதிகாரங்களை பிரயோகிக்குமாறு நீதித்துறை, சிறைச்சாலை விவகாரங்கள் மற்றும் அரசியலமைப்பு மறுசீரமைப்பு அமைச்சர் விஜயதாச ராஜபக்ஷ தேர்தல்கள் ஆணைக்குழுவிற்கு எழுத்து மூல அறிக்கை விடுத்துள்ளார்.
நாடாளுமன்ற தேர்தலின் போது சட்டவிரோதமான செயல்கள், லஞ்சம், கப்பம் பெறுதல் போன்ற சம்பவங்களுக்கு தற்போதைய விகிதாசார தேர்தல் முறையின் கீழ் சட்டம் செயலிழந்துள்ளதாக அமைச்சர் சுட்டிக்காட்டியுள்ளார். அதன்படி சட்டத்தின் ஆட்சி மாற்றப்பட்டு சட்டத்தின் ஆட்சி நிலைநாட்டப்பட்ட ஜனநாயகத்திற்காக தேர்தல் ஆணைக்குழுவின் பூரண ஆதரவுடன் 2023ஆம் ஆண்டு மூன்றாம் இலக்கு தேர்தல் செலவுகள் ஒழுங்குமுறை சட்டம் நாடாளுமன்றத்தில் சமர்ப்பிக்கப்பட்டதாக அமைச்சர் மேலும் தெரிவித்தார். இதன் காரணமாக எதிர்வரும் தேர்தலுக்கு சட்டத்தை அமல்படுத்துவதற்கு தேவையான நடவடிக்கைகளை மேற்கொள்ளுமாறும் தேர்தல்கள் ஆணைக்குழுவிடம் அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார்.
கிளிநொச்சி கரைச்சி பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட சாந்தபுரம் கிராமத்தில் சுமார் 10க்கும் மேற்பட்ட குடும்பங்கள் மின்சாரம், நீர் தேவையை பூர்த்தி செய்து தரப்படவில்லை என தெரிவித்துள்ளனர்.
12ஆம் வீதியில் உள்ள மக்களின் 8 குடும்பங்கள் அடுத்தடுத்து வாழ்ந்து வரும் நிலையில் அவ்வாறு அடிப்படை வசதிகள் தொடர்பில் கவலை தெரிவித்துள்ளனர். மின்சாரம் பெறுவதற்கு மின் கம்பங்கள் நாட்டு மின்சார சபையினர் கம்பத்துக்கான பணம் அறவிடப்படும் என்று கூறியுள்ளதாகவும் அவ்வளவு பெரும் தொகை பணம் தம்மிடம் இல்லை எனவும் மக்கள் கூறுகின்றனர். யானை உள்ளிட்ட காட்டு விலங்குகளின் அச்சுறுத்தல் காணப்படும் நிலையில் மின்சாரம் இல்லாமையினால் பிள்ளைகளின் கல்வியும் பாதிக்கப்படுகின்றது. நீரையும் பணம் கொடுத்து வாங்க வேண்டியுள்ளதாகவும் வீட்டு திட்டம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளும் தமக்கு கிடைக்கவில்லை எனவும் கவலை தெரிவிக்கின்றனர். இந்த நிலையில் குறித்த பகுதியில் மிகவும் வறுமையில் வாழும் அப்பகுதி மக்கள் தமது அடிப்படை தேவைகளை பூர்த்தி செய்து தருமாறு கோரிக்கை முன்வைக்கின்றனர்.
6 வருஷமாக இதில் தான் இருக்கிறோம். வீட்டு திட்டம் இல்லை, கரண்டும் இல்லை. எனக்கு 3 பிள்ளைகள் இருக்குது. ஒன்று 9ஆம் ஆண்டு படிக்குது, மற்றது 1ஆம் ஆண்டு படிக்குது. இந்த பிள்ளைக்கு இப்போ தான் 1.5 வயசு. நான் சரியான கஷ்டத்தில் தான் இருக்கிறேன். எனக்கு எந்த விதமான உதவிகளும் இல்லை.
எங்களுக்கு இங்கே தொழில்வாய் பிரச்சனை. மற்ற நான் இப்போ படிக்கிற பிள்ளைகள் 3 பேர் வச்சுருக்கேன். இப்போ அவைகளுக்கு கரண்ட் வசதியில் இல்லை. குடி தண்ணி பிரச்சனை. குடி தண்ணி விட்டு நாங்கள் காசு கட்டி தான் தண்ணியில் எடுத்து குடிக்கிறோம். மாதத்தில் ஒரு 2000 3000 காசு கட்டி தான் எடுக்கிறோம். இப்போ அதுக்கேற்ற மாதிரி வருமானங்கள் பிரச்சனை. எங்களோட வைஃபுக்கு வலிப்பு வர்றது. இப்போ விட்டுட்டு நான் எங்கேயும் தங்கு வேலைக்கு போகிறனாலும் கொஞ்சம் பிரச்சனை எனக்கு. இப்போ குமார் பிள்ளையை வச்சு கொண்டு நான் போகவும் இயலாது. இப்போ நான் ரெண்டு வருமானத்தை வச்சு தான் நான் வீட்டை பாதுகாத்து கொண்டிருக்கேன். இப்போ எங்களுக்கு கரண்ட் வசதியிலும் குடி தண்ணியிலும் தந்து செய்து உதவிங்கன்னா நன்றி நியூஸ் சொல்லி.
வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் அதிபர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் மற்றும் ஆசிரியர்கள் கட்டண வகுப்புகளில் பணியாற்றுவதை முற்றாக தடை செய்து வடமத்திய தலைமை அமைச்சர் செயலாளர் சுற்றறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார்.
வடமத்திய மாகாண முதலமைச்சர் மற்றும் கல்வி அமைச்சின் செயலாளர் ஸ்ரீமேவன் தர்மசேன, மாகாண கல்வி பணிப்பாளர், அனைத்து பிராந்திய பணிப்பாளர்கள், கோட்டக்கல்வி பணிப்பாளர்கள், பாடசாலை அதிபர்கள் ஆகியோருக்கு இதனை தெரிவித்துள்ளார். வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலைகளில் கடமையாற்றும் சில அதிபர்கள், ஆசிரியர் ஆலோசகர்கள் மற்றும் ஆசிரியர்கள் தமது வகுப்புகள் மற்றும் பாடசாலைகளில் மாணவர்களிடம் பணம் வசூலித்து தனியார் பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளை பாடசாலை நேரத்திலோ பாடசாலை நேரம் முடிந்ததும் அல்லது வார இறுதி நாட்களிலோ நடத்துவதாக தொடர்ந்து முறைப்பாடுகள் உள்ளன. சில ஆசிரியர்கள் மற்றும் அதிபர்கள் பாடசாலையில் கற்பித்தல் பணியை சரிவர செய்யாததுடன் தங்களின் தனிப்பட்ட உதவி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகளுக்கு செல்லாத பிள்ளைகளை உதாசீனப்படுத்துவதுடன் பாடசாலையில் பல்வேறு உடல் மற்றும் மன உபாதைகளுக்கும் துன்பங்களுக்கும் உள்ளாக்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதன்படி வடமத்திய மாகாணத்தில் உள்ள பாடசாலை மாணவர்களிடம் பணம் வசூலிப்பதும் பாடசாலை நேரத்திலோ பாடசாலை நேரத்திற்கு பின்னரோ அல்லது வார இறுதி நாட்களிலோ தனியார் பயிற்சி வகுப்புகள் மற்றும் கருத்தரங்குகள் நடத்துவது முற்றாக தடை செய்யப்பட்டுள்ளதாக சுற்றறிக்கையில் குறிப்பிடப்பட்டுள்ளது.
நுவரெலியா மற்றும் அதனை சுற்றியுள்ள பல பகுதிகளில் அதிக பனிமூட்டம் காணப்படுவதால் பொதுமக்கள் மற்றும் சாரதிகள் அவதானமாக இருக்குமாறு அனர்த்த முகாமைத்துவ பிரிவு மற்றும் போக்குவரத்து போலீசார் எச்சரிக்கை விடுத்துள்ளனர்.
இந்த நாட்களில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக சாந்திபுர, மகஸ்தோட்டை, பட்டிப்புல, கந்தப்புல உட்பட பல பிரதேசங்களில் கடும் காற்றுடன் கடும் பனிமூட்டம் காணப்படுவதால் வீதிகளில் பயணிக்கும் போது வாகனங்களை பாவிக்கும் போதும் அவதானத்துடன் செயற்படுமாறு நுவரெலியா மாவட்ட அனர்த்த முகாமைத்துவம் அறிவித்துள்ளது. மேலும் நுவரெலியா பிரதேசத்திற்கு வருகை தரும் சாரதிகள் மற்றும் ஏனைய அனைத்து சாரதிகளும் பனிமூட்டமான பிரதேசங்களில் பயணிக்கும் போது உரிய ஒளி சமிச்சைகளை பயன்படுத்தி பாதுகாப்பான வேகத்தில் வாகனத்தை செலுத்துமாறு நுவரெலியா போக்குவரத்து போலீசார் மேலும் கேட்டுக் கொண்டுள்ளனர். வீதியின் இரு புறங்களிலும் மரங்கள், மின் கம்பங்கள் முறிந்து விழும் அபாயம் உள்ளதால் பாதசாரிகள் மற்றும் பொதுமக்கள் அவதானத்துடன் செயற்படுமாறும் அனர்த்த முகாமைத்துவ பிரிவு கேட்டுக் கொண்டுள்ளது.
கேகாலை ருவன்வெல்ல போலீஸ் பிரிவுக்குட்பட்ட யட்டியாந்தோட்டை பிரதேசத்தில் 4 வயதுடைய சிறுமியை அவரது தாயாரே கிணற்றில் வீசி கொலை செய்துள்ளதாக தெரிய வந்துள்ளது.
குறித்த சிறுமி நேற்று தனது குடியிருப்பு பகுதியில் உள்ள கிணற்றில் தவறி விழுந்து உயிரிழந்துள்ளதாக போலீசாருக்கு தகவல் வழங்கப்பட்டது. தேவ்மி அமையா என்ற 4 வயது 10 மாத சிறுமியே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். கடந்த 16ஆம் தேதி இரவு 11 மணிக்கும் நேற்று அதிகாலை 5:30 மணிக்கும் இடைப்பட்ட காலப்பகுதியில் கொலை செய்யப்பட்டிருக்கலாம் என போலீசார் தெரிவித்துள்ளனர். இந்த நிலையில் போலீசார் மேற்கொண்ட விசாரணைகளின் போது சிறுமியின் தாயே கிணற்றில் வீசி கொலை செய்துள்ளதாக தெரியவந்துள்ளது. உயிரிழந்த சிறுமியின் தாய் ஊமை பெண் என்பதுடன் சுகவீனமுற்றிருந்த நிலையில் கரவனெல்ல வைத்தியசாலையில் போலீஸ் பாதுகாப்பில் சிகிச்சை பெற்று வருகின்றார். சிறுமியின் சடலம் உறவினர்களிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளது. கொலைக்கான காரணம் இதுவரை அறியப்படாத நிலையில் ருவன்வெல்ல போலீசார் மேலதிக விசாரணைகளை மேற்கொண்டு வருவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது.
குவைத்தில் பணிபுரிந்துவிட்டு இலங்கை திரும்பிய ஒருவரை மாவத்தகமவில் இருந்து கடத்தி சென்று நாரம்மல பிரதேசத்தில் உள்ள வீடொன்றில் அடைத்து வைத்திருந்த 4 சந்தேக நபர்களை விசேட அதிரடிப்படையினர் கைது செய்துள்ளனர்.
குறித்த நபர் குவைத்தில் பணிபுரிந்த போது அதே இடத்தில் பணிபுரிந்து மற்றும் ஒருவரின் உதவியின் மூலம் இந்த கடத்தல் இடம்பெற்றுள்ளதாக விசாரணையில் தெரிய வந்துள்ளது. 1 கோடி ரூபாய் கப்பம் பெறுவதற்காக இந்த கடத்தல் நடந்துள்ளது. விசேட அதிரடிப்படை அதிகாரிகளுக்கு கிடைத்த தகவலுக்கு அமைய குறித்த நபர் பாதுகாப்பாக மீட்கப்பட்டதுடன் சந்தேக நபர்கள் நால்வரும் கைது செய்யப்பட்டுள்ளனர். சந்தேக நபர்கள் நாரமல்ல மற்றும் கட்டுப்புத பிரதேசங்களில் வசிக்கும் 31 தொடக்கம் 39 வயதுடையவர்கள் என்பதுடன் குறித்த நபரை கடத்த பயன்படுத்திய ஹெப் வண்டியும் விசேட அதிரடிப்படையினரால் கைப்பற்றப்பட்டுள்ளது. மேலதிக விசாரணைகளை மாவத்தகம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கையினால் கடல்வாழ் உயிரினங்கள் பெரிதும் பாதிக்கப்படுவதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களம் கவலை வெளியிட்டுள்ளது.
குறிப்பாக ஆமைகள் மற்றும் டொல்பின்கள் போன்ற பாலூட்டி விலங்குகளின் உயிருக்கு பாரிய அச்சுறுத்தல்கள் ஏற்பட்டுள்ளதாகவும் கடந்த ஒரு வாரத்தில் மட்டும் மேற்கு கடற்கரை பகுதியில் 10க்கும் மேற்பட்ட ஆமைகளின் உடல்களை வனவிலங்கு அதிகாரிகள் கண்டுபிடித்துள்ளனர் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதேவேளை சட்டவிரோத மீன்பிடி நடவடிக்கைகளினால் மீன்பிடித்துறையும் சுற்றுலாத்துறையும் கடுமையாக பாதிக்கப்படுவதாக வனஜீவராசிகள் பாதுகாப்பு திணைக்களத்தின் மேற்கு பிராந்திய கால்நடை வைத்தியர் சுகதா ஜெயவர்தன தெரிவித்துள்ளார்.
இந்தியாவின் தனுஷ்கோடி கடல் வழியாக இலங்கைக்கு தப்பி வர முயன்ற இலங்கை பெண் மற்றும் இலங்கைக்கு அழைத்து வர உதவிய இருவரென மூவர் கைது செய்யப்பட்டுள்ளனர்.
முல்லைத்தீவு பகுதியைச் சேர்ந்த 45 வயதுடைய விஜிதா என்ற பெண் கடந்த 2023 டிசம்பர் மாதம் விமானம் மூலமாக 6 மாத கால விசாவில் சென்னைக்கு சென்று பாண்டிச்சேரியில் தங்கி மனநோய்க்கான சிகிச்சை பெற்று வந்துள்ளார். இந்த நிலையில் விசா காலம் முடிவடைந்ததால் தனுஷ்கோடியிலிருந்து சட்டவிரோதமாக படகில் செல்ல தங்கச்சி மடத்தை சேர்ந்து ஜேசு என்பவரை அணுகி 50,000 ரூபாய் பணம் கொடுத்து நேற்றிரவு ராமேஸ்வரம் மீன்பிடி துறைமுகத்திலிருந்து புறப்பட தயாராக நின்ற விஜிதாவையும் இலங்கைக்கு சட்டவிரோதமாக தப்ப உதவிய தங்கச்சி மடத்தை சேர்ந்து அருளானந்தம் மற்றும் அவருடைய 17 வயது மகன் ஆகிய மூவரையும் ராமேஸ்வரம் துறைமுகம் காவல் நிலைய போலீசார் கைது செய்து விசாரணைகளை மேற்கொண்டு வருகின்றனர்.
குருநாகல் பிங்கிரிய போலீஸ் பிரிவுக்குட்பட்ட கடியவும பகுதியில் கணவன் மனைவிக்கு இடையில் ஏற்பட்ட தகராறினால் கணவரால் கழுத்து வெட்டப்பட்டு மனைவி கொலை செய்யப்பட்டுள்ளதாக பிங்கிரிய போலீசார் தெரிவித்தனர்.
இந்த சம்பவம் நேற்று மாலை இடம்பெற்றுள்ளது. கடிகமுவு பகுதியில் வசிக்கும் 45 வயதுடைய மனைவியே இவ்வாறு கொலை செய்யப்பட்டுள்ளார். இது தொடர்பில் தெரிய வருவதாவது, சந்தேக நபரான கணவர் மது போதையில் வீட்டிற்கு சென்று தனது மனைவியை பலமாக தாக்கியுள்ளார். இதனையடுத்து காயமடைந்த மனைவி தனது பெற்றோரின் வீட்டுக்கு சென்றுள்ளார். பின்னர் மனைவி குளிப்பதற்காக தனது பெற்றோரின் வீட்டிலிருந்து கிணற்றை நோக்கி சென்று கொண்டிருக்கும் போது சந்தேக நபரான கணவர் தனது மனைவியின் கழுத்தை வெட்டி கொலை செய்துள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். சம்பவத்தை அடுத்து சந்தேக நபரான கணவர் பிரதேசத்தை விட்டு தப்பி சென்றுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். கொலை செய்யப்பட்ட மனைவியின் சடலம் பிங்கிரிய வைத்தியசாலையில் வைக்கப்பட்டுள்ளது. இது தொடர்பான மேலதிக விசாரணைகளை பிங்கிரிய போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
புவனேகபாகு ராஜசபை கட்டடத்தை இடித்தமை தொடர்பில் குற்றம் சுமத்தப்பட்ட குருநாகல் முன்னாள் மேஜர் துஷார சஞ்சீவ விதாரண உள்ளிட்ட 5 பிரதிவாதிகளின் சிறை தண்டனையை ஒரு வருடமாக குறைத்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இன்றைய தினம் உத்தரவு பிறப்பித்துள்ளது.
குறித்த விடயம் தொடர்பில் மேலும் தெரிய வருவதாவது, குருநாகல் மேல் நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கிய 2023ஆம் ஆண்டு டிசம்பர் 14ஆம் தேதி முதல் இந்த சிறை தண்டனை அமலுக்கு வரும் என தீர்ப்பில் குறிப்பிடப்பட்டுள்ளது. 2020ஆம் ஆண்டு குருநாகல் புவனேகபாகு ராஜ்யசபை கட்டடத்தை இடித்தமை தொடர்பான குற்றச்சாட்டை குருநாகல் முன்னாள் மேயர் துஷார சஞ்சீவ விதாரண உட்பட 5 பிரதிவாதிகள் குருநாகல் மேல் நீதிமன்றில் ஒப்புக்கொண்டனர். எனினும் சிறை தண்டனை விதிக்கப்பட்ட விதம் சட்டத்திற்கு முரணானது என கோரி குருநாகல் முன்னாள் மேயர் உள்ளிட்ட பிரதிவாதிகளால் மேன்முறையீட்டு நீதிமன்றத்தில் தாக்கல் செய்யப்பட்ட மேன்முறையீட்டு மனுக்கள் மீது தீர்ப்பளித்து மேன்முறையீட்டு நீதிமன்றம் இந்த உத்தரவை பிறப்பித்துள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
திருகோணமலை உப்புவெளி போலீஸ் பிரிவுக்குட்பட்ட அக்போபுர பகுதியில் போதை மாத்திரைகளுடன் அண்ணன் தம்பி என இருவர் சரதாபுர விசேட அதிரடிப்படையினரால் நேற்று கைது செய்யப்பட்டுள்ளதாக உப்புவெளி போலீசார் தெரிவித்தனர்.
கைதானவர்கள் 26 மற்றும் 28 ஆகிய வயதுகளையுடைய அண்ணன் தம்பி என்று போலீசார் தெரிவித்தனர். இவர்களிடமிருந்து 362 போதை மாத்திரைகள் கைப்பற்றப்பட்டுள்ளதாக போலீசார் தெரிவித்தனர். இந்த இரண்டு சந்தேக நபர்களையும் திருகோணமலை நீதிமன்ற நீதவான் முன்னிலையில் ஆஜர்படுத்திய போது எதிர்வரும் 14 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் போலீசாருக்கு உத்தரவிட்டுள்ளார். இது தொடர்பான மேலதிக விசாரணைகளில் உப்புவெளி போலீசார் ஈடுபட்டுள்ளனர்.
இத்துடன் சமூகத்தின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவு பெற்றன. தொடர்ந்தும் சமூகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.
இது போன்ற செய்திகளை தெரிந்து கொள்ள samugam news சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகில் உள்ள பெல் பட்டனை கிளிக் செய்யுங்கள். மேலும் இது போன்ற செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள samugammedia.com என்ற இணையதளத்தின் வாயிலாகவும் எங்களுடன் இணைந்திருங்கள்.